விருச்சிக ராசி நண்பர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்துக்கும் இரண்டாம் இடத்திற்கும் குரு பார்வை இருக்குது அக்டோபர் 18 வரைக்கும். அக்டோபர் 18ஆம் தேதி குரு அதிசார பயிற்சி நடக்கும் பொழுது 9ஆம் இடத்துக்கு குரு போகிறாரு. இந்த 9ஆம் இடத்துக்கு போகிறது ஒரு விசேஷம். அதுவும் உச்சஸ்தானத்தை அடைவது குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லை, பூர்வ புண்ணிய பலத்தின் மூலமாக. ஆக்சுவலாக அந்த இடத்துல ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. அதாவது 5ஆம் இடத்துக்கு சனி பார்வை, ஆனால் அந்த சனியின் பார்வையில் சூரியன் இருக்கார் மாதம் முற்பகுதியில். அதனால் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு முன்னோர்களுக்கு சங்கடம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அதாவது பித்ரு கடன் இல்லாமல் ஒழுங்காக இல்லாமல் இருக்குது. பித்ரு கடன் ஒழுங்காக கழிக்கலை, அதை மட்டும் ஒழுங்காக பண்ணணும். அதுதான் பரிகாரமாக சொல்லவே போகிறேன். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருந்தாலும் சிற்சில தடங்கல்கள் இருக்கும். அதை போக்கக்கூடிய மனோதிடமும் தெளிவான சிந்தனையையும் குரு கொடுக்க போகிறார். ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருக்கார். அதனால் உங்களுக்கு கடன் அடைப்பதற்குண்டான முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். நான் விரயஸ்தானத்திலேருந்து செவ்வாய் 6ஆம் இடத்தை பார்க்குறார். ருண ரோக சத்துருஸ்தானம். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய கடன் அடைபடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். இதில் கணவன் மனைவி உறவில் மட்டும் மனஸ்தாபம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய வகையில் இருக்குது. இதில் மாத ஆரம்பத்தில் 9ஆம் தேதிக்கு மேலே விரையாதிபதியும் லாபாதிபதியும் 11ஆம் வீட்டதிபதியும் 12ஆம் வீட்டதிபதியும் பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். சிலருக்கு ஃபாரின் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான சாதகமான நாட்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அக்டோபர் 1, 2, 3, 4, 5, 8, 9, 10, 11, 16, 17, 18, 19, 20, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இந்த நாட்களில் நீங்கள் எதை எடுத்தாலும் வெற்றி உங்கள் பக்கம். ஆனால் அதே சமயம் கோபத்தில் வார்த்தையை விட்டு சங்கடத்தை சந்திக்கக்கூடிய நாட்கள் அக்டோபர் 12ஆம் தேதி விடியற்காலை 2:24 முதல் அக்டோபர் 14 விடியற்காலை 5:59 வரை சந்திராஷ்டம நாட்களில் வாயை கொடுத்து கெட்ட பெயர் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 12ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி குருவோடு சேருகின்ற சந்திரன் உங்களுக்கு வார்த்தையால் பிரச்சனை வந்தாலும் பண விஷயத்தில் குடும்ப விஷயத்தில் எந்த பாதிப்பும் இருக்காது. நீண்ட நாட்களாக உங்களுடைய பணம் வராமல் இருக்குன்னா இது வரத்துக்கு உண்டான நேரம் இது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா குரு அதிசார பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு மேலும் தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய வகையில் இருக்கும். உங்கள் பேரில் யாராவது வழக்கு தொடுக்கிறாங்கன்னா அது உங்களுக்கு தான் தீர்ப்பு சாதகமாக இருக்கும்.
குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகளுடைய மேல் படிப்பு, இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் மேல் படிப்புக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவாங்க. சார், நான் படிப்பெல்லாம் முடிச்சிட்டேன், வேலைக்கு முயற்சி பண்ணுறேன், வேலை கிடைக்கும். வேலையில் இருக்க பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்தாலும் இடமாறுதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு நீண்ட நாட்களாக கணவன் மனைவி உறவில் பிரிவு இருக்குது, மனஸ்தாபம் இருக்குது அப்படின்னா இப்போ மாறும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இன்ஃபேக்ட் உங்களுடைய அந்த டிவோஷன் பார்த்து, அந்த கணவன் மேலேயோ மனைவி மேலேயோ இருக்கக்கூடிய அந்த டிவோஷன், அந்த டிவோட்டடாக நீங்கள் இருக்கிறத பார்த்து உங்கள் பேரில் ஒரு அந்யோன்யம் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏழாம் இடத்திற்கு நான்காம் இடம், ஏழாம் இடம் ரிஷபராசிக்கு நான்காம் இடம், 10ஆம் இடம் உங்களுக்கு, அதாவது சிம்மராசி. வேலை சார்ந்த விஷயங்கள் டெம்பரவரியாக ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தினாலும் அது பெருசாக பாதிப்பை தராது. ஏன்னா சுக்கிரன் 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுடைய மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, பிரச்சனை இல்லை. சரி, நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் சார் அப்படின்னா பிஸ்னஸில் ஒரு சின்ன தொய்வு இருக்குது அப்படின்னா அந்த தொய்வு கிடையாது, அது ஒரு டெம்பரவரி ஸ்லோனஸ், டெம்பரவரி ஸ்லோ, அவ்வளோதானே தவிர கெடுதல் கிடையாது. கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வருவதில் ஒரு தாமதம் ஏற்பட்டிருக்கும். அந்த தாமதம் விலகும் சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னா தாராளமாக போயிட்டு வரலாங்க. அதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை தேடி வரும். இன்ஃபேக்ட் உங்கள் வாழ்க்கையில் இதுதான் வெளிநாடு போகிறதுக்கு முதல் தடவைன்னா அது உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவமாக, சந்தோஷமான அனுபவமாக அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். சக பணியாளர்கள் விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த அவமரியாதை விலகும். உங்களை பற்றி தப்பாக பேசுகிறவங்களாம் ஐயோ தப்பாக பேசிட்டோமே இவங்களை பற்றி, நல்ல தங்கமான மனுஷனாச்சே இவர், இவரை போயா நம்ம பேசினோம் அப்படின்னு உங்களை பற்றி பெருமையாக பேசுகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அரசாங்க அதிகாரிகள் உங்களை பற்றி பெருமையாக பேசுவார்கள். மாத பிற்பகுதியில் சூரியன் விரயஸ்தானத்துக்கு வந்து நீச்சமடையும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா ராசிநாதன் செவ்வாயோடு சேருகின்ற சூரியன் துலா மாசத்துல சூரியனும் செவ்வாயும் இணைவதன் மூலமாக உங்களுக்கு மரியாதை உயர்வு மட்டும் இல்லாமல் எதிரிகளற்ற வாழ்க்கை அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில பிறந்த இளம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், படிக்கின்ற குழந்தைங்க, உங்களுடைய படிப்பில் திடீர் மாற்றத்தை கடுமையான முயற்சியில இருந்து சாதாரணமாக கேஷுவலாக இத்தனை நாளாக 8 மணி நேரம் 10 மணி நேரம் படித்த குழந்தைங்கள்லாம் இப்போ ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ், ஒரு கிளிம்ஸ் விட்டால் போதும், உடனே படிச்சு சென்டம் எடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்குது. சரி, மெயின் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குது? 4ஆம் இடத்துல ராகு இருக்காரு, அது கொஞ்சம் சங்கடம். ஏன்னா இந்த 4ஆம் இடம் 7ஆம் இடத்துல ராகு இருக்கக்கூடாது. சரி, வந்துட்டார், என்ன பண்ணுறது, அவர் நம்ம போக சொல்ல முடியாது, அவர் நினச்சி போனால் தான் உண்டு. இந்த ராகு 4ஆம் இடத்துல இருக்கார். ராகுவுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. இப்போ குரு பார்வை விலகிறது எங்களுக்கு இன்னும் மோசமாக போகுமா சார்னா இல்லை.
ஏன் அப்படின்னா 4ஆம் இடத்திற்கு அதிபதியான சனிக்கு குரு பார்வை கிடைக்கிறது. பிரச்சனையை கொடுக்கக்கூடிய மூல பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இத்தனை நாளாக உங்களுக்கு நெஞ்சில் சளி இருக்குது அப்படின்னா அந்த சளி வரத்துக்கு காரணம் என்னன்னு இப்போ கண்டுபிடிச்சிருவாங்க. So medically you will be fit, you will become fit. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இது படிக்கிற குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, இந்த ராசியில் பிறந்த இளம் பெண்கள், குடும்பத் தலைவிகள் எல்லாருக்குமே ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். குழந்தை பாக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகிறதுக்குண்டான வாய்ப்பு ஏற்படும். சனி 5ஆம் இடத்துக்கு சம்பந்தப்பட்டாலே தத்துபுத்திர யோகம்னு சொல்லுவாங்க. அந்த தத்துபுத்திர யோகம் என்ன ஆகும்னா உங்களுக்கு உங்களுடைய குழந்தை, அதாவது கன்சீவ் ஆகிறதுல தடுமாற்றம் ஏற்படும். இதில் அக்டோபர் 18 குரு பார்வை வருது 5ஆம் இடத்திற்கு, தன்னுடைய சொந்த வீட்டை குரு பார்க்க போகிறார். அதனால் உங்களுக்கு அந்த தத்துபுத்திர யோகம் கேன்சல் ஆகிட்டு சொந்தமாக குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதில் சூரியன் சனி நேர்பார்வை இருக்கிறதுனால பித்ருதோஷம் கடந்த மாதத்தில் இருந்திருக்கலாம். அப்படி கூட உங்களுக்கு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. இருந்தாலும் முன்னோர் வழிபாடு செய்வது அவசியமான ஒன்று. குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். உங்களுக்கு பரிகாரமே குலதெய்வம் தான். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா விழுப்புரம் பக்கத்தில், செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நென்மேலிங்கிற ஒரு கிராமத்தில் லக்ஷ்மி நாராயண பெருமாள், அங்கே வந்து என்ன விசேஷம் அப்படின்னா அங்கே வந்து பெருமாளே நமக்காக வந்து முன்னோர்களுக்கு பித்திருக்கடன் கழிக்கக்கூடிய நேரம் இடம் அது. ஸோ அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வரணும். விருச்சிக ராசி நண்பர்கள் நென்மேலி எங்கன்னா செங்கல்பட்டுக்கு பக்கத்தில், செங்கல்பட்டுலேருந்து திருக்கழுக்குன்றம் போகிற வழியில் நென்மேலின்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே லக்ஷ்மி நாராயண பெருமாள், லக்ஷ்மி நாராயணர், அங்கே போயிட்டு அந்த இடத்துல வந்து அந்த பரிகாரத்தில் நீங்களும் கலந்துட்டேன்னா உங்களுக்கு முன்னோர் ஆசீர்வாதம் கிடைப்பது மட்டுமல்லாமல் குலதெய்வ ஆசீர்வாதமும் கிடைத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்ருதோஷம் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும், நிம்மதியான வாழ்க்கை அமையும். அதன் மூலமாக வெற்றிகள் உங்களை தேடி வரும். இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனைகள். அதே சமயம் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு சில குழப்பங்கள் வரலாம். இந்த ராசிக்கு, மேஷ ராசிக்கு நல்லா சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம நல்லா சொல்லியிருக்கோம். ஆனால் சில பேர்த்துக்கு வந்து அது வந்து ஒத்து வரல அப்படின்னா அவளுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும். அப்படி தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு தொலைபேசி வாயிலாக, கைபேசி வாயிலாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, சென்னையில் இருக்கிறவங்க கீழே வந்து டைரக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன்.
அந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. சப்போஸ் நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா கீழே இன்னொரு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை அனுப்ப வேண்டும். எனக்கு ஜாதகம் தேவையில்லைங்க, உங்கள் ஜாதகத்தை வச்சு நான் வந்து ஜாதகம் கணிக்க மாட்டேன். உங்களுக்கு தனியாக ஜாதகம் கணித்து அதுக்கு தான் பலன் சொல்லுவேன். அதனால் உங்களுடைய பிறந்த விவரங்களை அனுப்பி பலன்களை தெளிந்து தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பலாபலன்கள், இந்த ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.